மதி வரி விலக்கு நீடிப்பு காரணமாக இந்திய நாட்டின் பிரதமருக்கும் மத்திய அமைச்சருக்கும் மத்திய தொழில்துறை அமைச்சருக்கும் மத்திய விவசாயத்துறை அமைச்சருக்கும் நன்றிகளை தெரிவிப்பதாக கோவை தென்னிந்திய பஞ்சாலி தெரிவித்துள்ளனர் இந்தியா மீதான அமெரிக்காவின் ஐம்பது சதவீத வரி விதிப்பு அறிவிப்பினை தொடர்ந்து மத்திய அரசு பருத்திக்கான பதினோரு சதவீத இறக்குமதி வரி விலக்கு நீடிப்பு செய்து இந்த ஆண்டு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நீடித்துள்ளது இந்த அறிவிப்புக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக கோவை பந்தயசாலையில் உள்ள தென்னிந்திய பஞ்சாலைகள் சங்கத்தினர் நன்றிகளை தெரிவித்தனர் மேலும் இது சம்பந்தமாக செய்தியாளர்களிடம் பேசிய தென்னிந்திய பஞ்சாலைகள் சங்க தலைவர் எஸ் கே சுந்தரராமன் துணைத் தலைவர் ரவிசாம் செயலாளர் செல்வராஜ் மற்றும் பாஜக தேசிய மகளிர் அணி தலைவரும் கோவை தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான வானதி சீனிவாசன் ஆகியோர் கூறியதாவது பருத்திக்கான இறக்குமதி வரி விலக்கு நீடிப்பு அறிவிப்பதற்காக மத்திய அரசுக்கு நன்றிகளை தெரிவிப்பதாகவும் இந்த அறிவிப்பு அமெரிக்கா வரி விதிப்பால் பாதிக்கப்படும் ஜவுளித்துறைக்கு ஊக்கமளிக்கும் விதமாக அமைந்துள்ளதாகவும் இதற்காக பிரதமருக்கும் மத்திய நிதி அமைச்சருக்கும் மத்திய தொழில்துறை அமைச்சருக்கும் மத்திய விவசாயத்துறை அமைச்சருக்கும் நன்றி தெரிவிப்பதாக குறிப்பிட்டனர் இந்தியாவின் ஜவுளி உற்பத்தியில் பெரும் சதவீதம் அமெரிக்கா சந்தையை அடிப்படையாக கொண்டுள்ளதாகவும் அமெரிக்காவின் ஐம்பது சதவீத வரிவிதிப்பு இந்திய ஜவுளி தொழிலில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் இதனால் இந்தியாவின் ஜவுளி ஏற்றுமதியில் முக்கிய பங்கு வகிக்கும் தமிழகத்தின் கொங்கு மண்டலங்களை பாதிக்கும் என குறிப்பிட்டனர் மேலும் அமெரிக்க ஜவுளி சந்தைக்கு இந்தியாவில் இருந்து அதிக அளவில் ஏற்றுமதி செய்யப்படுவதால் இந்திய உற்பத்திகளின் தேவை அமெரிக்காவிற்கு இருக்கும் என குறிப்பிட்டனர் இது ஜவுளித்துறைக்கு பல்வேறு சவால்களை ஏற்படுத்தி இருந்தாலும் மத்திய அரசின் பருத்திக்கான இறக்குமதி வரிவிலக்கு கால நீடிப்பு நடவடிக்கை நல்ல பலன்களை தரும் அத்தோடு வங்கிகளில் செலுத்த வேண்டிய கடன் தொகை கால நீடிப்பு மற்றும் வட்டி விகிதங்களில் சலுகைகள் ஆகியன வழங்கப்பட்டால் இந்திய ஜவுளித்துறைக்கு பேரு உதவியாக அமையும் என குறிப்பிட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது குட் ஆஃப்டர்நூன் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப்டர்ஸ் அவர் கோயம்புத்தூர் சவுத் கான்ஸ்டி ஸ்ரீமதி வானதி ஸ்ரீனிவாசன் மேடம் இம்பார்டண்ட் அனவுன்ஸ்மெண்ட் ஆன் டெக்ஸ்டைல்ஸ் ஆஸ் யூ ஆல் நோ இந்தியன் இண்டஸ்ட்ரி வந்து ஒரு மூன்று ஆண்டு காலமாக பருத்தியின் மேல் பருத்தி இம்போர்ட்டுக்கு விதிக்கப்பட்டுள்ள பதினோரு பர்சன்ட் சதவீதம் இம்போர்ட் டியூட்டியை வந்து ரிமூவ் செய்ய வேண்டு பல தருணங்களில் நாங்கள் வந்து கவர்மெண்ட்ட வந்து அப்பீல் செஞ்சுருக்குறோம் அதுக்கு ஏற்ப செப்டம்பர் தேர்ட்டி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் அந்த ஆல் வெரைட்டிஸ் ஆஃப் காட்டன்ஸ்க்கு இருக்கக்கூடிய இம்போர்ட் டியூட்டியை ரிமூவ் பண்ணுறக்கு அண்மையில் கவர்மெண்ட் வந்து ஒரு வெல்கம் அனவுன்ஸ்மெண்ட் செஞ்சுருந்தாங்க அப்போ நாங்கள் சொன்னது வந்து காலம் குறுகியதாக இருக்கிறது செப்டம்பர் தேர்ட்டியத்து இன்னொரு ஃபார்ட்டி டேஸ் தான் இருக்கும் அதை கொஞ்சம் எக்ஸ்டென்ட் பண்ணுவதை கன்சிடர் பண்ணுங்க என்று நாங்கள் வந்து சைமா சார்பிலும் மற்ற சங்கங்கள் சார்பிலும் நிதியமைச்சரையும் மற்ற அமைச்சர்களையும் கேட்டுக்கொண்டிருந்தோம் டு அவர் வெரி ஹாப்பி சிச்சுவேஷன் இன்று கவர்மெண்ட் யூனியன் கவர்மெண்ட் வந்து டிசம்பர் வரைக்கும் டிசம்பர் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் வரைக்கும் அந்த எக்ஸிமிஷனை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க இது ரொம்ப ஒரு தக்க ஒரு சுச்சுவேஷன் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஜவுளித்துறை வந்து பெரும்பாலும் வந்து காட்டன் பெஸ்ட் பருத்தி விளைவிக்கும் நாடுகளில் ஒரு சிறந்த நாடாக இருக்கும் இந்தியா பருத்தியை வந்து ஒரு லோ காஸ்ட் இண்டஸ்ட்ரி கொடுப்பதன் மூலம் ஒரு இண்டஸ்ட்ரி இங்கே வந்து பல ஆண்டு காலங்களாக உருவாயிருக்கு இன்னைக்கு இண்டஸ்ட்ரி வந்து வளரக்கூடிய தருணத்தில் இந்தியன் காட்டன் உற்பத்தி வளர்வதற்கு வேறு முயற்சிகளை வந்து கவர்மெண்ட் எடுத்துக்கிட்டாலும் அதெல்லாம் வந்து நம்ம குரோத் ஸ்பீடுக்கு வர்றதுக்கு கொஞ்சம் சில வருஷங்கள் ஆகும் அந்த டைமில் நம்மளுடைய வளர்ச்சிக்கு இன்டர்நேஷ்னல் காட்டன் இம்போர்ட்டட் காட்டன் இன்டர்நேஷ்னல் ப்ரைசஸில் கிடைப்பது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அந்த விதத்தில் டியூட்டி இருந்தால் அந்த பாரிட்டி வராது அதுதான் எங்களுடைய திருநாள் எங்களுடைய கோரிக்கையாக இருந்தது ஒரு தக்க காலத்தில் அதைய எடுத்தது மட்டுமல்லாமல் மீண்டும் எங்கள் கோரிக்கைகளுக்கு ஏற்ப அதை எக்ஸ்டென்ட் பண்ணி டிசம்பர் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் வரைக்கும் கொடுத்தாங்க அந்த விதத்தில் அது செய்ததற்காக ஆனரபிள் பிரைம் மினிஸ்டர் ஸ்ரீ நரேந்திர மோடிஜி ஆனரபிள் மினிஸ்டர் ஆஃப் ஃபைனான்ஸ் நிர்மலா சீதாராஜன் சீதாராமன் அம்மையார் திரு பியூஷ் கோயல் மினிஸ்டர் ஃபார் காமர்ஸ் ஆனரபிள் யூனியன் மினிஸ்டர் ஃபார் டெக்ஸ்டைல்ஸ் கிரிராஜ் சிங் ஆனரபிள் யூனியன் மினிஸ்டர் ஃபார் அக்ரிகல்ச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் கவர்மெண்ட் மினிஸ்ட்ரி அஃபிஷியல்ஸ் மற்றும் இதற்கு துணையாக இருந்த அனைவருக்கும் எங்களுடைய நன்றிகள் குறிப்பாக இங்கிருந்து எங்களுடைய ரெப்ரசன்டேஷன்ஸ் இந்த மூணு வருட காலங்களாக தவறாமல் வந்து கவர்மெண்ட்டுக்கு எடுத்து போய் அந்த குறைகள் எங்களுடைய நிலைமையை வந்து எடுத்து கூறி இந்த தடவையும் திரு ரவிசாம் தலைமையில் ஒரு டெலிகேஷனை ஃபைனான்ஸ் மினிஸ்டரை பார்ப்பதற்காக அழைத்து சென்று இதை வந்து எங்களுக்கு கூடவே இருந்து எங்களை செய்து கொடுத்த நமது கோயம்புத்தூர் சவுத் எம்எல்ஏ திருமதி வானதி சீனிவாஸ் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் இண்டஸ்ட்ரி வந்து இந்தியன் ஜவுளித்துறை வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங் பொசிஷனில் இருக்குது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் டாலரில் சொல்ல போனால் ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி செவன் பில்லியன் டாலர் இண்டஸ்ட்ரி அதில் ஹண்ட்ரட் பில்லியன் டாலர் வந்து ஹண்ட்ரட் அண்ட் பில்லியன் டாலர் இண்டஸ்ட்ரி அதில் ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி பில்லியன் டாலர் வந்து டொமஸ்டிக்கில் இருக்குது முப்பத்தாறு முப்பத்தேழு பில்லியன் டாலர் எக்ஸ்போர்ட்ஸ் இருக்கிறோம் டொமஸ்டிக் கன்சம்ஷன் நம்மளுடைய பொருளாதார ஸ்ட்ராங்காக இன்னும் ஜாஸ்தியாகிட்டே போகுது இன்டர்நேஷனல் காம்படிட்டிவ்னஸ் நமக்கு இருக்குது அப்படி இருக்கும்போது நம்மளுடைய பல்வேறு கவர்மெண்ட்டுடைய நம்மளுடைய அவங்களுடைய முயற்சிகள் இப்போ இந்த வரியை வந்து எடுத்தது இரண்டாவதாக வந்து ஜிஎஸ்டி ரிஃபார்ம்ஸ் ஃபினான்சியல் சப்போர்ட் மற்ற ஸ்ட்ரக்சரல் ரீஃபார்ம்ஸ் எல்லாம் அட்ரஸ் பண்ணுறது மூலம் துறை ஜவுளித்துறை வந்து மேன்மேலும் ஓங்கி வளரப்போகுங்கிறதுல எங்களுக்கு எந்த ஒரு ஒரு டவுட்டும் கிடையாது இது வந்து ஒரு ரொம்ப ஒரு வெல்கமான ஒரு டிசிஷனாக வந்திருக்குது அதை வந்து நாங்கள் வந்து எங்களுடைய தேங்க்ஸ் அறிவிக்கிறக்காக தான் இந்த ப்ரெஸ் மீட் கூப்பிட்டுருக்குறோம் நன்றி